நாங்கள் mysalemlive பேஜ்லேருந்து வந்திருக்கோம். உங்கள் பேர் என்னங்கண்ணா?
சங்கர்.
ஓகேண்ணா. நீங்கள் லாரி எத்தனை வருஷமா ஓட்டுறீங்க நீங்கள்?
நான் 25 வருஷம் வரோம்.
25 வருஷமா ஓட்டுறீங்க. இங்கேருந்து எவ்வளோ மாநிலத்தை நீங்கள் கடந்து போயிருக்கீங்க? அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்கிறீங்களாண்ணா?
இங்கே டெல்லி, குஜராத், ஹைதராபாத்து,
ஆ ஆ
ஹரியானா, டெல்லி எல்லாம் போயிருக்கோம்.
அப்போது முழுக்க முழுக்க இந்தியாவே சுற்றிட்டீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இதில் வந்து எந்த மாநிலம்ண்ணா உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
பாதுகாப்பாக இருக்கிறது ஆந்திரா ஒன்று தான்.
ஆந்திரா மேடம், தமிழ்நாடு கூட இல்லைங்களா?
தமிழ்நாடு இருக்கு இல்லை, ஆந்திரா வெளி ஸ்டேட்டோட ஆந்திரா பாதுகாப்பு.
ம் ம்
கர்நாடகாவில் டீசல் எடுத்துறான், நிறுத்தினா அன்னைக்கு பாருங்க டீசல் தீ பார்த்துட்டு போய்.
ம் ம் நீங்கள் இங்கேருந்து நீங்கள் டெல்லி.
தமிழ்நாடு வண்டிக்கு மேலே ஏன் அவனுக்கு அவ்வளோ இது?
ம் ம் மனுஷன் தானா?
அவன் மனுஷன் தானே, நான் கேட்குறேன், ஏன் கவர்மெண்ட் கண்டுக்க மாட்டேங்குது?
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் இப்போ டெல்லி வரைக்கும் போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. வழியில நீங்கள் எந்தெந்த என்னென்ன பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
சார் வழியில் எல்லாமே அதான் கர்நாடகாவில் பார்த்தீங்களா டயரையும் கழட்டிடுறான்.
ம்
நிறுத்தி தூங்குறப்ப ஒரு டீ சாப்பிட்டு வரதுக்குள்ள அன்னைக்கு டீசல் டீ பார்த்து விட்டான் கர்நாடகாவில்.
ம்
வெளி ஸ்டேட்டில் அடித்து பணம் போடுகிறான், வழிமறிச்சு போயிட்டு இருக்கிற வண்டியிலே.
ம் ம்
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் போய் டோல்கேட்லேயே 8 பேர் வந்து சும்மாவில் வேறு வண்டியில் மடக்கி 50,000 மடக்கி எடுத்தான்.
ம் ஓகே ஓகே. அது எந்த மாநிலம்னா?
இதுதான் பஞ்சாப்,
பஞ்சாப்ல. ஓகே ஓகேண்ணா.
சண்டிகார், சண்டிகார் சண்டிகார் டோல்.
ஓகேண்ணா. நீங்க இப்போ ஒன்ஸ் ஒரு நாள் இப்போ லாரி எடுத்து நீங்க வெளியில போயிட்டு வரீங்க, வெளி மாநிலத்துக்கு, வீட்டுக்கெல்லாம் திரும்பி வரணும்னா எவ்வளவு நாள் உங்களுக்கு ஆகும்?
20 நாள் ஆயிரும்.
20 நாள். நீங்க வந்து இப்போ வந்து டிராவலிங்ல வந்து பார்த்துருந்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்கும். அதுல வந்து நீங்க மறக்க முடியாத பிரச்சனைன்னா எதை சொல்லுவீங்கண்ணா நீங்க?
எல்லா இடத்துலையுமே அதாவது 24 ஹவர்ஸ் ஓட்டோம்னா டயர்டில் 1 ஹவர் நிறுத்துறோம்.
ஆ ம்
எவ்வளோ டீசல் இது பண்ணுறான், அந்த மாதிரி பேட்டரி கழட்டுறான். இந்த மாதிரி ஏன் கவர்மெண்ட் ஹைவே பெட்ரோல் வந்து பார்த்துட்டு அரூர் டோலில் தாங்க போலீஸ் நைட்டில் ராவடி
ம் ஓகே ஓகேண்ணா. என்னண்ணா லஞ்சம் மாதிரி கேட்குறாங்களா இல்லை?
காசு விடும். ஆமாம், போன நட காசு 200 ரூபா வாங்கிட்டேன்.
ஏன்னா உங்ககிட்ட வண்டி பர்மிட் இருக்கும், இன்சூரன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்குது சார், எல்லாமே இருக்குது.
இருந்தாலும் ஏன் லஞ்சம்?
அதாவது 25 டன்னு இதுக்கு நாங்கள் 16 தான் அன்றைக்கி ஏற்றினது.
ம்
அப்பள கட்டு சாப்பிட்றது இல்லை இல்லை ஹைட் இருக்குது, காசு கொடுத்தாகணும் ராவடி.
ம் ம் ஓ, ஹைட்டுக்காக சொல்லி அவங்க.
இல்லைன்னா கேஸ் போடுறாங்கன்னா ஏற்கனவே இன்சூரன்ஸ் 40,000 80,000 போட்டிருக்கிறான்.
ஓகே ஓகே.
அது யாருக்கு போகுது?
எல்லாம்
யாருக்குங்க போகுது? 80,000 இன்சூரன்ஸ் பண்ணுறான்ல எஃப்சிக்கு, யாருக்கு போகுது?
ஆமாங்க சார். ஆமாம் சார்.
மக்களுக்கு கொடுக்குறானா?
இல்லை இல்லைங்க சார்.
யாருக்கு போகுது? இன்சூரன்ஸ் வண்டி அடிபட்டால் மட்டும்தான் அந்த இதை கொடுக்குறான்.
ஆமாங்க சார்.
அது இல்லைன்னா அந்த பணம் எங்கே யாருக்கு போகுது?
ம்
யார் எடுக்கிறா?
சொல்லுங்க. டாக்ஸி கட்டுறோம், டோல்கேட் எதுக்கு இத்தனை இது பண்றான்?
அது ரோடு பராமரிப்பு பணிக்காக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சரி, அது கூட இருக்கலாம்.
ஓகே.
ஆனா over toll.
Okay okay ஓகேங்க சார். சார், இந்த தொப்பூர் ரோட்ல வண்டி ஓட்டி இருக்கீங்களா நீங்க?
ஆ ஓகே
அதுல வந்து இது அமானுஷ்யம் அது இதுன்னுலாம் சொல்றாங்க, நிறைய ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்கு.
சார், அது அமானுஷ்யம் அதெல்லாம் இல்லை,
அது என்ன, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா? ஆ.
ட்ரிங்க் டிரைவிங்கு பகுதி, அது ஒரு காரணம்.
ம். ஓகேங்க சார். ம்.
அதாவது அந்த ஸ்டெப் அடிச்சு விட்டுருந்தாங்க பாருங்க, வேகத்தடையாட்டம், அது போட்டுறக்கூடாது.
ம். ஆமாங்க சார். ம்.
அது என்ன பண்ணுதுன்னா அடுத்த ஸ்டெப்பு வர்றப்ப கீர் நூட்டில் ஆயிரும்.
ம்.
அவன் ட்ரிங்கில் இருக்கிறப்ப தெரியாது.
ம். ஓ, இதுதான் இதோட ரீ.
ஆமாம், அது எதுக்கு ஸ்டெப்பு வெட்டி விட்றா?
ம். ஓகே.
இப்போ ஸ்பீடு மோட்டார், அதாவது இப்போ காரு இந்த வண்டினா வந்துடுங்க.
ம்.
இது 30 டன்னு, இது 25, எம்டி 11, டோட்டல் எவ்வளோ ஆகுங்க?
ம். ம். 2 15 ஒரு 45.
அவ்வளோ வெயிட்டு தாங்கு வரணும்ல, வேக்கம் நிற்கணும்.
ஆமாம் ஆமாம். ஆமாங்க சார்.
ஏறின இருந்தால் தான் வேக்கம் நிற்கும், இல்லைன்னா போய் ஏறிடும்.
ஓகேங்க சார்.
அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க?
புரியுதுங்க சார்.
அது இப்போ எடுத்துட்டாங்க.
Okay okay okay.
அந்த ஸ்டெப்பு எடுத்ததுனால இப்போ ஓரளவு குறைஞ்சிருச்சு.
ம். ஓகேங்க சார்.
அன்னைக்கு 13 காரு 14 காரு அடிச்சது அதுதான் காரணம்.
Okay okay.
அவன் ட்ரிங்க் டிரைவிங் தான்.
ம். ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா. அண்ணா, நாங்கள் mysalemlive பேஜ்லேருந்து வந்திருக்கோம்.
சொல்லுங்க.
உங்கள் நேம் என்னங்கண்ணா?
குமார்.
என்னங்கண்ணா?
குமார்.
குமாருங்கண்ணா. அண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமா டிரைவிங் பண்ணிட்டு இருக்கீங்க?
குறைஞ்சது ஒரு 15 வருஷமா டிரைவராக.
15 வருஷமா. நீங்கள் வெளி மாநிலத்துக்கெல்லாம் போயிருப்பீங்க, அதோட அனுபவத்தெல்லாம் கொஞ்சம் சொல்றீங்களா எங்களுக்கு?
ஆ, போய் வெளி மாநிலங்கிறெல்லாம் தமிழ்நாடு பெஸ்ட்டு.
ஆ.
அது மகாராஷ்டிரா கர்நாடகாக்குள்ள கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
ஏன்னா மொழி பிரச்சனை இருக்குது.
ம்.
அந்தாண்ட ரவுடிஸ், போலீஸ், ஆர்டிஓ இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
அதான் நம்ம அனுசரித்து வரணும்.
ம்.
மொழி அதர் ஸ்டேட் போகக்குள்ள நம்மளுக்கு பிரச்சனை மொழி.
ம். ஓகேண்ணா.
தமிழ்நாடுனா பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா.
இருக்கிறது தமிழ்நாடு பெஸ்ட்டு.
ஆ.
அதை விட்டா கொஞ்சம் கஷ்டம்தான் மற்ற ஸ்டேட்லாம்.
உங்க லைஃப்லேயே வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்னா எதனா சொல்லுவீங்க?
மறக்க முடியாத நிகழ்வுனா வண்டியில் பொறுத்த வரைக்கும்
ஆ.
டிரைவருங்களுக்கு நல்ல அமைப்பு தான், நல்ல வருமானம், நல்ல சேலரி இருக்குது.
ம். ம்.
அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ வருங்கால யூத்துலாம் வரணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ஆமாண்ணா.
ஆனால் வரட்டும், ஆனால் அவ்வளோ கஷ்டம் இருக்குது.
ம். ம்.
கஷ்டப்படுற அளவுக்கு காசு இருக்குது, நல்ல லைஃபும் நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆனால் என்னன்னா டிரைவருங்க கூட ஒரு அல்ல அர்ஜென்ட்டுக்கு வீட்டுக்கு போக முடியாது.
ம். ம்.
மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ம்.
அதனால தான்.
நீங்க ஒரு வண்டி இப்போ லோடு ஏற்றிட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்பி வீட்டுக்கு வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் உங்களுக்கு?
சரி, 10 நாள் ஆகும், 15 நாள் ஆகும்,
ஓகே ஓகே. போகிற ஊரை பொறுத்து.
ஊரை பொறுத்து.
ஓகேங்கண்ணா.
இப்போ லோக்கல்னால் பிரச்சனை இல்லை, தமிழ்நாடுனா பிரச்சனை இல்லை, 2 நாள் 3 நாளில் வந்துடுவோம்.
ம்.
மற்ற ஸ்டேட் மகாராஷ்டிரா கர்நாடகாங்குள்ள ஒரு வாரம் 10 நாள், குஜராத் இதெல்லாம் போவோம், டெல்லி இதெல்லாம் போனோமா 15 நாள் ஆகும்.
ம். ஓகே. ம். ஓகேண்ணா. இப்போ இந்த தொப்பூர் கணவாயெல்லாம் இருக்குல்லண்ணா, அங்கே நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, ஏதோ அமானுஷ்யம் இருக்கு அது இதுன்னு சொல்றாங்க. அதுல உங்களோட கருத்து என்னங்கண்ணா அது?
தொப்பூர் காடுல நடக்குதுங்க.
அது அடிக்கடி நடக்குது.
ம்.
அது டிரைவருடைய கேர்ஃபுல் தான்.
ஓ, ஓகேண்ணா.
ஆமாம், அதை நம்ம மேலேயே நம்ம ஃபஸ்ட்டு கீர் போட்டு எக்ஸ்ட்ரா இல்லை முடியலையா எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம பொறுமையாக வரணும்.
ம். ம். ம்.
நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போகிறோம்னு வச்சுங்க, பிரேக் அடிக்க அடிக்க லைனிங் வந்து சூடேறிடும், பிரேக் நிற்காது.
ம். ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆக்சிடென்ட் ஆகிறது.
ம். ஓகே.
அதனால டிரைவர் கொஞ்சம் பொறுமையாக காடு செக்ஷனில் கியர் டவுன் பண்ணி லோ கியரில் இறங்கணும், சேஃப்டியாக ஓட்டிக்கணும்.
ம். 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 நீங்க ஏதாவது ஓகேண்ணா.
ஆமாம்
இப்போ வந்து போலீஸ் எல்லாம் நீங்க எல்லாமே டாக்குமெண்ட் கரெக்டா வச்சாலும் ஒரு சிலர்லாம் ஃபைன் கேட்குறாங்க.
ஆமாம்
நீங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
சார், தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தமிழ்நாட்டுக்காரங்க தான் சப்போர்ட் பண்ணணும்.
ஆ.
அதர் ஸ்டேட்டில் தான் எங்களை மிரட்டி வாங்குறாங்க, தமிழ்நாட்டையாவது எங்களை விட்டுருங்கன்னு தான் சொல்லுவோம் போலீஸ்காரர்.
ஆ. ஓகேங்க சார், ரொம்ப அழகா பதில் சொன்னீங்கன்னா ரொம்ப நன்றிங்கண்ணா.
Thank you.